நம்ம ரேவதி இப்போ கௌதம வந்து போயினா தன்னோட மகன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையுமே சொல்லி இந்த வீட்டை விட்டு கூட்டிட்டு போறதுக்கு ரெடியா இருந்துட்டு இருக்காங்க. பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு வீட்டை விட்டும் கிளம்புறாங்க. அதாவது யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம், இலக்கியா, ரேவதி இவங்க மட்டும் கிடையாது, கூடவே வந்து போயினா நம்ம ஜானகி, வெங்கட்ராமன் இவங்களும் வந்து போயினா இப்போ அங்க இருந்து கிளம்புறாங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அஞ்சலியால தான். அஞ்சலி இருந்துட்டு எதுக்காக, அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா சொத்தை வந்து எங்க ரெண்டு பேருக்கு பேருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா எழுதி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பிடிவாதமா இருந்துட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம ரேவதி தான் தன்னோட அம்மான்னு சொல்லிட்டு வந்து தெ- தெரிஞ்ச உடனே நம்ம கௌதம் ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷப்படுறாரு. இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா நீங்க தான் என்னோட அம்மான்னு சொல்லிட்டு வந்து தெரியாம நான் உங்களை அம்மான்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த அஞ்சலிக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த கௌதம் ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா பணக்கார வீட்டு பிள்ளையா இருந்துவானோ அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு டவுட், மிக மிக பெ- பெரிய டவுட் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா இந்த வீட்டு வேலைக்காரியோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச உடனே அவர் ரொம்பவே சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம இவனுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பங்கு கொடுக்கணுமா, கார்த்திக் இங்க பாருங்க, நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த குடும்பத்தோட வாரிசை சுமந்துட்டு இருக்கேன், இந்த குடும்பத்துல நான் இருக்கணும், இந்த குழந்தைங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்க, உங்க சொத்துல பாதி இப்ப சொத்தை வந்து பாத்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்துட்டு கார்த்திக் அஞ்சலி சொல்றது கரெக்ட் தான், நான் இந்த குடும்பத்துக்கு சேர்ந்தவனே கிடையாது, அது மட்டும் இல்லாம இந்த சொத்துக்கும் எனக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, நீ சொல்ற மாதிரி, அதாவது அஞ்சலி சொல்ற மாதிரி இந்த சொத்து எல்லாமே நான் சம்பாதிச்சதா இருக்கலாம், ஆனா அதுக்கு அடிவாரம் போட்டது வந்து பாத்தீங்கன்னா பைரவி அம்மாவும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்பா வெங்கட்ரமன் அப்பா, இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு எல்லாத்தையுமே வந்து அடிவாரம் போட்டது. இந்த சொத்து எதுவுமே எனக்கு வந்து சொந்தம் கிடையாது, நீங்க அதாவது உங்க ரெண்டு பேர் பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா எழுதி வைக்க சொல்லிடுறேன், நீ பிரச்சனை ப- நீ வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு கவலையும் படாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ கார்த்திக் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது நம்ம ரேவதி இப்போ உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க இல்லையா, அதாவது நீ வந்து வேற யாரும் மகனும் கிடையாது, என்னோட மகன் தான், இந்த ஜானகி வேற யாரும் கிடையாது, என்னோட ஃப்ரெண்டு தான், நான் தான் வந்து பாத்தீங்கன்னா அப்ப தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டு வேற வழி இல்லாம உன்னை பெத்து வந்து போயினா அனாதை ஆசிரமத்துல நான் விட்டுட்டு போயிட்டேன், என்னை மன்னிச்சிரு கௌதம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மன்னிப்பு கேட்டாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கௌதம், அதாவது ரேவதி இருந்துட்டு கௌதம் நீ இங்கே இரு, எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நான் எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ண மாட்டேன், ஏன்னா ஜானகிக்கு நீ எந்த அளவுக்கு முக்கியம்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், அதனாலதான் இத்தனை நாளா நான் உன் பக்கத்துலயே இருந்துமே கூட நான் தான் உன்னை பெத்த தாய் அப்படின்னு சொல்லிட்டு எங்கிற என்னால வந்து பாத்தீங்கன்னா சொல்ல முடியாம போயிடுச்சு கௌதம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அதே சமயம் எனக்கு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே பிடிக்கல, இந்த சொத்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கார்த்திக் ஐஸ்வர்யா இவங்களுக்கு தான் போய் சேரணும், நான் ரேவதி அம்மா கூட போறேன், அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா உங்க எல்லாரையுமே மறந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கிடையாது, நீங்களும் அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா என்னை பார்க்கறதுக்காக வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்லும்போது இல்ல இல்ல கௌதம், நான் வந்து பாத்தீங்கன்னா உன் கூட தான் இருப்பேன், எப்பவுமே உன் கூட தான் இருப்பேன், இந்த வீடு சொத்து எல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு வந்து சொல்றியா, அப்போ ரேவதி கூட நானும் வந்து பாத்தீங்கன்னா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகியும் வெங்கட்ராமன் ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா கிளம்ப ஆரம்பிச்சுறாங்க. இது இந்த பைரவிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அஞ்சலி பண்றது ஒரு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டா இருந்தாலுமே கூட அதே சமயம் நம்ம கௌதம் இங்க இருக்கணும், அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி போராடிட்டு இருக்காங்க. அதனால இந்த அஞ்சலி என்னதான் பிளான் போட்டாலுமே கூட நம்ம கௌதம் இந்த வீட்டை விட்டு விரட்டவும் முடியாது. அதே மாதிரி மூணு பங்கா வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கிறது பிரிக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு பைரவிக்கே நல்லாவே தெரியும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.